வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Akil nursery garden. நாம் இன்றைக்கி பார்க்குறது சிம்பிள் ஆஃப் லவ் தாங்க. என்னடா சிம்பிள் ஆஃப் லவ்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா Apricot roseன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட மீனிங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் ஆஃப் லவ்னு வரும், இல்லை சின்சியாரிட்டின்னு வருங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பேரை கொண்ட இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து ஒரே ஒரு கிளையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மொட்டு. இப்போ நான் பா உங்களுக்கு காட்டுற எல்லா செடியுமே அப்படி தாங்க இருக்கும். மேக்ஸிமம் நாலு மொட்டு, அஞ்சு மொட்டு, ஆறு மொட்டு அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஆரஞ்சு கலராக கப் டைப்பில் பூக்கக்கூடிய இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனே ரீச் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு பிளான்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாங்க. நன்றி.